குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெள்ளிக்கிழமை வெள்ளை மொச்சை வழிபாடு. நேற்று சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமையானால் அந்த சுக்கிர ஹோரையில் 6 to 7 நீங்கள் வந்து விளக்கேற்றி வெள்ளை மொச்சை வழிபாடு. அதை நீங்கள் வந்து சாமி முன்னே அது மேலே விளக்கேற்றாதீங்க, தயவு செஞ்சு அது மேலே விளக்கேற்றாதீங்க. எனக்கு அதில் உடன்பாடே இல்லை. அது அந்த அந்த பொருளை வந்து நம்ம வந்து சமைச்சி சாப்பிடணும். விளக்கு தீபம் தனியாக ஏற்றுங்க, அந்த மொச்சையை தனியாக வைங்க. எல்லாருமே கோதுமை மேலேயும் விளக்கு ஏற்றுறாங்க, தீப வெள்ளை மொச்சை எல்லாத்துக்கும் விளக்கேற்றாதீங்க. அதை எடுத்து யாராவது ஒருத்தவங்க சாப்பிட்டா கூட ரொம்ப ரொம்ப புண்ணியமான ஒன்று. அரிசியோ கோதுமையோ நெல்லோ மொச்சை எள் எதுனாலும் சரி. அதனால் வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்கு வெள்ளை மொச்சை வழிபாடு. நேற்று நடந்த வெள்ளை மொச்சை வழிபாடு. இன்று சனிக்கிழமை ஏகாதசி நினைக்கிறேன். இன்று அழகான பெருமாளுக்கு பெருமாள் வழிபாடு. கோவிந்தா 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 கோவிந்தா. ரோஜாப்பூ, சம்மங்கிப்பூ, ஜாதி மல்லிப்பூ எல்லாத்தையும் சூடிக்கொண்டு இருக்கிறார்கள் பெருமாளும் சுக்கிர பகவானும். வெள்ளிக்கிழமை விடியும் போது 6 to 7 சுக்கிரஹோரையில் வெள்ளிக்கிழமை வெள்ளை மொச்சை வாங்குங்க. வாங்கி சாமி முன்னாடி வைங்க. ஆடம்பரத்திற்கெல்லாம் சுக்கிர பகவான் தான். நாளை சுக்கிர பகவானோட புக்கை அதை நாங்கள் வச்சுருக்கேன். அதனால் சுக்கிர பகவானை பற்றி நாளை இன்னும் மிக விரிவாக பார்க்கலாம். இன்று ஏழுமலையான் சனிக்கிழமை, ஏழுமலையானின் ஒரு இது. சுக்கிர பகவானை தேவகுரு வந்து குரு பகவான், அசுரகுரு வந்து சுக்கிர பகவான். சூரியன், சுக்கிரன், புதன் முக்கூட்டு கிரகங்கள். அந்த டிகிரிக்குள்ளேயே தான் அவங்க 3 பேருமே ஒன்றா இருப்பாங்க. இன்றைக்கு இந்த பூ அலங்காரத்தில் பெருமாள் சுக்கிர பகவான் எப்படி இருக்காங்கன்னு சொல்லுங்கள். கோவிந்த நாம சங்கீர்த்தனம் பாடும் கோபியர் மனமே பிருந்தாவனம். கோபாலன் எனும் கோபாலன் என்னும் கிருஷ்ணஹரி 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 ஹரி கிருஷ்ண கோவிந்தா ராமஹரி நாவார பாடுவோம் ஹரிபஜனை நாயகனை கொள்ளுவோம் நாராயணனை சேவகம் செய்வோம் அடியார்க்கு நல்ல உயர் திருப்பணிகள் செய்வோம் கோவில்களுக்கு கிருஷ்ணா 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 தேவாதி தேவன் சீனிவாசன் அந்த திருப்பதி மலைவாசன் பத்தாவதார பரமதயாளன் பக்த ஜனப்பிரியன் பாண்டுரங்கன். அரவணையில் பள்ளி கொள்ளும் அரங்கனடி ஏலேலோ ஆய்ச்சியர் வீட்டில் பால் வெண்ணெய் திருடினானாம் குன்று தன்னை குடையாய் பிடித்த குழந்தையடி ஏலேலோ குருந்தை மரத்தில் குழலூதி கூவுவானடி வைகரையில் யமுனா நதிக்கரையில் வந்தானடி வேகமாக எங்கள் துகிலை கொண்டு ஓடினானடி அண்டியவர்க்கு அபயம் தரும் அச்சுதனடி அவன் இருக்க நமக்கு இனி ஏதடி ஹரிநாமம் சொல்லுவோம் அரவணையில் பள்ளி கொள்ளும் அரங்கநாதனடி திருப்பதி மலை வாழும் வெங்கடேஷா. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா திருமகள் மனம் நாடும் சீனிவாசா ஏழுமலை வாசா திருப்பதி மலை வாழும் வெங்கடேஷ். சாமி முன்னாடி வச்சுட்டு நீங்கள் அப்புறம் அதை எடுத்து குழம்புக்கு பயன்படுத்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளிக்கிழமை ஆனாலே அவரை நினைவு கூறும் விதமாக வெள்ளை மொச்சை குழம்பு வைங்க, வெள்ளை மொச்சை வழிபாடு செய்யுங்க. ஊற வை, நைட்டே கூட ஊற வைக்கலாம், இல்லை படைச்சிட்டு அதை எடுத்து நாம் குழம்பு வைக்கலாம். ரொம்ப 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 நல்லது. சுக்கிர பகவானுக்குரிய தானியம் சுக்கிர தசை, சுக்கிர புத்தி, சுக்கிர பகவான் வந்து இதாக இருக்கிறவங்க எல்லாம் சுக்கிரனை பலப்படுத்தணுன்னா இதுதான். அதே மாதிரி சுக்கிர பகவானுக்குரிய ஸ்தலமாக ஸ்ரீரங்கமும் சொல்லலாம். சுக்கிரனுக்கு ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து தீராத கஷ்டங்கள், வீட்டில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், ஆடம்பர பொருட்கள் வேணுமா? வெள்ளிக்கிழமை சுக்கிர வழிபாடு 6 to 7 சுக்கிர ஹோரை எழுந்துங்க. அந்த வெள்ளை மொச்சை வழிபாடு, ஒரு தீபத்தை ஏற்றி சுவாமி முன்னாடி உட்காந்து சுக்கிர பகவானை பற்றி ஓம் சுக்கிர பகவானே நமக ஓம் இதை மட்டுமாவது சொல்லுங்கள். அவருடைய நாமத்தை சொன்னாலே போதுமானது. சனிக்கிழமை எப்பவும் போல் நாம் கோவிந்த பெருமாள், செல்வத்துக்கு அதிபதியான அந்த கோவிந்த பெருமாள் ரொம்ப அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த பூவெல்லாம் அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அழகாக இருந்தது.
அவ்வளோ அருமையாக இருந்தது. இந்த பூ அலங்காரம்லாம் எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் நீங்கள். கோவிந்தா கோவிந்தா ஹரி நாராயணா ஹரி நாராயணா நாராயணா ஹரி நாராயணா. கால் கிலோவே 20 ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளை மொச்சை ரொம்ப ரேட்டு கம்மி தான். நீங்கள் வந்து வாங்கி பயனடையலாம். குழம்பு வைக்கலாம். வெள்ளிக்கிழமை சுவாமியை வச்சுட்டு இது பண்ணலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தர, நல்ல தகவலை தர என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.